அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நீதிநெறி நூலான நல்வழி, இதிலிருந்து பாடல் 4. நல்ல காரியம் ஆகும் காலம் எண்ணி ஒரு கர்மம் யார்க்கும் செய் ஒண்ணாது புண்ணியம் வந்து எய்து போது அல்லால் கண் இல்லான் மாங்காய் விழ எறிந்த மாத்திரைக்கோல் ஒக்குமே ஆம் காலம் ஆகும் அவர்க்கு. விளக்கம்: எப்பேற்பட்டவர்க்கும் முற்பிறவியில் செய்கின்ற புண்ணிய காலம் வருகின்ற போதுதான் ஒரு செயலை ஆய்ந்து செய்து முடிக்க இயலும். மற்ற சமயங்களில் செய்ய முயல்வது எப்படியெனில், பார்வை அல்லாதவர் மாங்காயை அடித்து வீழ்த்துவதற்கு ஊன்றுகோலை வீசியது போல ஆகும். பாடல் 5. ஊழை எண்ணி கவலைப்படாதே, வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா, பொருந்துவன போமின் என்றால் போகா, இருந்து ஏங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். விளக்கம்: எவ்வளவுதான் வருந்தி அழைத்தாலும் கிடைக்கக்கூடியவைதான் கிடைக்கும். கிடைக்க வேண்டியவற்றை வேண்டாம் என்று வெறுத்தாலும் அது நம்மை விட்டு போகாது. இதை உணர்ந்து கொள்ளாமல் ஊழை பற்றியே எண்ணி ஏங்கி மனம் நொந்து வாடி இறந்து போவதே மனிதர்களின் செயலாக மாறிவிட்டது. மிக அருமையான கருத்து நிறைந்த இந்த செய்யுளை கேட்டு மகிழ்வோம். நன்றி. இரா Kalaiyarasi, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.